பிரீத்திக்கு மாப்பிள்ளை பாக்குறதா இருந்தா இங்க லோக்கல்லே பாக்காதீங்க. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அப்படின்னு செட்டில் ஆன ஒரு இன்டர்நேஷனல் மாப்பிள்ளையா பாருங்க.
<laughs> இவன் ஆஸ்திரேலியால இருந்து வந்ததுனால மாப்பிள்ளையும் ஆஸ்திரேலியாலேயே பார்க்க சொல்றான் பாருங்களேன். ஏண்டா, உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு யாராவது அங்க கல்யாணம் பண்ற ஐடியால இருக்காங்களா என்ன? யாரா இருந்தாலும் நல்லா விசாரிச்சுட்டு தான் பிரீத்தியை கல்யாணம் பண்ணி கொடுப்போம் சொல்லிட்டேன்.
ஷோ, டைரக்டா ஹிண்ட் கொடுத்தா கூட இப்படி டைவர்ட் பண்ணி விடுறாரே.
<laughs>
கொத்திட்டு போயிடலான்னு பார்த்தா விட மாட்றாங்களே.
அங்கிள், இப்பவே எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்றதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு?
என்ன பிரீத்தி நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கும் வயசாயிட்டே போகுது இல்லையா? நீங்க சரியான நேரத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டாதானே தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும்ல.